அனைவருக்கும் வணக்கம். myv3ads உறுப்பினர்களுக்கு ஒரு நற்செய்தி. யாரெல்லாம் myv3ads பற்றி யூடியூப்பில் பேசி வீடியோ போட்டாங்களோ, யாரெல்லாம் சக்தி ஆனந்தனுக்கு ஆதரவாக, அதாவது myv3ads company நல்ல கம்பெனி, இதை முடக்க பார்க்குறாங்க, நாங்கள் நிறைய சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்னு யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் ரெய்டு வரப்போகிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. யாரெல்லாம் இந்த விளம்பரத்தை பார்த்தா காசு கொடுப்போம் அப்படின்னு பொய் சொல்லி வீடியோ போட்டாங்களோ அவங்க சேனலெல்லாம் முடக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகியிருக்கு. சில வாரங்கள் கழித்து இது நடக்கும், கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகியிருக்கு. இப்போது சக்தி ஆனந்தனை கைது பண்ணி சிறையில் வச்சு விசாரிச்சுட்டு வராங்க. என்ன தான் பண்ணுன, எப்படி மக்களை இப்படி ஏமாற்ற முடிஞ்சது, எப்படி இந்த முட்டாள் மக்கள் உங்ககிட்ட ஏமாந்தாங்க, என்ன சூட்சுமம் பண்ணி ஏமாத்தின அப்படின்னு நிறைய விஷயத்தை கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது கூடிய விரைவில் சக்தி ஆனந்தன் மேலே என்ன கேஸ் இருக்குதோ அதே கேஸ், அதே பிரிவு இந்த யூடியூப்பில் வீடியோ போட்டு மக்களை ஏமாற்றி வசூல் பண்ணாங்க இல்லையா, அவங்க மேலேயும் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் சில பேர் வந்து ரொம்ப குதிக்கிறாங்க. பணமே வரலனாலும் இந்த கம்பெனி நல்ல கம்பெனி, நல்ல கம்பெனி தான் இந்த கம்பெனி அப்படின்னு இன்ன வரைக்கும் உளறிட்டு இருக்கிறாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தனும் குறைஞ்சது ஒரு 10 பேர் 100 பேர் ஆள் சேர்த்துருப்பான். எந்த அளவுக்கு ஆட்களை சேர்க்குறாங்களோ அந்த அளவுக்கு தான் அவனுக்கு வருமானம். பொருளை விற்றா வருமானம் இல்லை, ஆட்களை சேர்க்கணும். ஆட்களை சேர்த்தா அவனுக்கு வருமானம். அப்படி இருக்கிற பட்சத்தில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோவுக்கு ஆட்களை சேர்த்து பணத்தை வசூல் பண்ணியிருக்கான். அந்த வசூல் பண்ண காசில் தான் அவனுக்கும் லாபம், அந்த கம்பெனிக்கும் லாபம். அப்போது எத்தனை பேர்த்த சேர்த்துருக்கான், எத்தனை பேர்த்த ஏமாற்றிருக்கான், இந்த லிஸ்ட்டை தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நபரும் எத்தனை பேர்த்த ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு எடுத்து அதில் அந்த சீனியாரிட்டி பிரகாரம் யார் முதல்ல ஏமாற்றினது, அதுக்கப்புறம் ஏமாற்றினது யார், மொத்தம் எத்தனை பேர் ஏமாற்றிருக்காங்க, எத்தனை பேர் ஏமாந்துருக்குறாங்க, கடைசியாக சேர்ந்த உறுப்பினர்கள்லாம் யார், அவங்களுக்கெல்லாம் ஏன் பணம் போகலை, எப்படி போகும், அதுக்கு பின்னாடி வரவன் சேர்ந்தால் தானே அவனுக்கு காசு போகும். அப்போது ஒருத்தனை ஏமாற்றி ஒருத்தன் சம்பாதிக்கிறது, ஒருத்தனை ஏமாற்றி இன்னொருத்தன் சம்பாதிக்கிறது, இப்படி ஒருத்தனை ஒருத்தன் ஏமாற்றி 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 சம்பாதிக்கிறது தான் இந்த பிஸ்னஸ்ஸே. அப்போது கடைசியாக ஏமாறுறதுக்கு ஆட்கள் இல்லை.
இது மேலே கேஸை போட்டு அது ஒரு விவாதத்தை கிளப்புவோம். புதுசாக யாரும் சேரலை. அதனால் கடைசியாக சேர்ந்தவன் யாரை ஏமாத்துறதுன்னு தெரியாமல் தவியாக தவிக்கிறான். கடைசியாக சேர்ந்தவன் இப்போது அவன் கட்டின பணத்துக்கு யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல. ஏன்னா அதுக்குண்டான பில்லு இல்லை. அப்போது இந்த பணத்தை யாருக்கிட்டேருந்து வசூல் பண்ண முடியும்? அவங்க ஒரு வேளை சட்டையை பிடிச்சி எங்கடா என் பணம்னு கேட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவனை ஏமாத்தினான் பார்த்தீங்களா? அந்த கடைசியாக யாரை ஏமாத்தினானோ அவனுக்கு பயந்துக்கிட்டு தான் இந்த ஏமாத்துகிற குரூப்புங்கெல்லாம், அதாவது அந்த சீனியருங்க முன்னாடியே சேர்ந்தானுங்கள, அந்த சீனியருங்கெல்லாம் இந்த கம்பெனி நல்ல கம்பெனி, நல்ல கம்பெனி தான் இந்த கம்பெனி அப்படின்னு உளறிட்டு திரிகிறாங்க. ஏன்னா ஊருக்குள்ளே உத உழுவோம். ஒரு 100 பேர் அவங்ககிட்ட ஏமாந்துருக்காங்க அப்படின்னா அந்த 100 பேரும் சேர்ந்து நான் கட்டின பணத்தை திருப்பி குடுறா அப்படின்னு கேட்டால் அவனால் கொடுக்க முடியாது. ஏன்னா காசு நிறையா வருதுங்கிற இதில் அதை வந்து நல்லாவே செலவு பண்ணியிருப்பான். அந்த காசெல்லாம் அப்போதைக்கு அப்போவே எல்லாம் செலவு பண்ணியிருப்பான். அது போக அந்த காசு மொத்தமும் அவனுக்கு வரதில்லை, அவனுக்கு கமிஷன் மட்டும்தான் வருது. முழு தொகையும் மேலிடத்துக்கு போயிடுது. இவனை திருப்பி கொடுக்க சொன்னால் அந்த 10,000 ரூபா கொடுக்கலாம், 1 லட்சத்தை எங்கேருந்து கொடுப்பான்? அது மேலிடத்துக்கு போயிடுது. ஆனால் பொறுப்பு இவன் தான். யார் அவனை ஏமாத்தினானோ அவன் தான் பொறுப்பு. அப்போது ஒருத்தன் இன்னொருத்தனை ஏமாத்துறான், அவன் இன்னொருத்தனை ஏமாத்துறான், அவன் இன்னொருத்தனை ஏமாத்துறான். கடைசியாக ஏமாறுறதுக்கு இப்போ ஆட்கள் இல்லை. இப்போ கடைசியாக யார் ஏமாறுறது அப்படின்னு தேடிட்டு இருக்கிறாங்க. தயவுசெய்து யாரும் அதில் சிக்கிறாதீங்க. கடைசியாக ஏமாறுறதுக்கு ஆட்களை தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த வலையில் நீங்கள் மாட்டிடாதீங்க. புதுசாக யாரும் சேர்ந்துடாதீங்க. நீங்கள் சேர்ந்தாதான் அவனுக்கு காசு. யாருக்கு? உங்களுக்கு முன்னாடி சேர்ந்தானே அவனுக்கு. உங்களுக்கு காசு வேணும்னா என்ன பண்ணணும்? கடைசியாக நீங்கள் 4 பேர்த்த சேர்க்கணும். அப்போ தான் அவனுக்கும் வருமானம் வரும். இதில் விளம்பரம் பார்த்தா காசு அப்படின்னு எங்கே இருக்குது? சரி, இப்போ விளம்பரம் எல்லோரும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க, காசு வரணுமே, விளம்பரம் பாட்டுக்கு ஓடிட்டு தானே இருக்குது. இப்போ சக்தி ஆனந்தன் போய் ஜெயிலில் உட்காந்துருக்கான்னா விளம்பரம் பாட்டுக்கு ஓடிட்டு தானே இருக்குது. அப்போ காசு வந்துக்கிட்டு இருக்கணும்ல. சக்தி ஆனந்தன் ஒரு எம்டி, ஒரு டைரக்டர், அவ்வளோதானே. ஒரு கம்பெனியில் ஒரு மேனேஜர் இல்லைன்னா இன்னொரு மேனேஜர் வர போகிறாங்க. ஆனால் ஒரு மேனேஜர் இல்லாத காரணத்தினாலேயே அதில் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் வராது, கிடைக்காது. இதில் இந்த கேஒய்சின்னு வேற ஒரு கதை கட்டுறானுவ. ஏண்டா டேய், இந்த கேஒய்சின்னா எங்களுக்கு என்னன்னே தெரியாதா? இந்த அரியா மக்களை புது புது வார்த்தைகளெல்லாம் சொல்லி எப்படியெல்லாம் ஏமாத்துறீங்க, எப்படியெல்லாம் குழப்பி விட்றீங்க. அப்புறம் எலெக்ஷன், ஆமாம், எலெக்ஷனுங்கிற காரணத்தினால பணத்தை போட முடியலையாம், என்னென்னவோ சொன்னானுங்க. அதெல்லாம் கிடக்கட்டும். ஆனால் இப்போது கடைசியாக சேர்ந்தவன் கடைசியாக யார் சேருவாங்க அப்படின்னு காத்து கிடக்கிறான். அந்த வலையில் யாரும் புதுசாக மாட்டிடாதீங்க. ஏற்கனவே இங்கே சீனியாரிட்டி பிரகாரம் யாரெல்லாம் அதிக ஆட்களை சேர்த்தாங்களோ, யாரெல்லாம் அதிகமாக பணம் வசூல் பண்ணாங்களோ அவங்கள தான் முதல்ல பிடிக்கிறதா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, அவங்க கொடுக்குற அந்த பொருள்கள் அது எல்லாமே ஆய்வுக்குட்படுத்தணும், விலை அதிகமாக இருக்குது, அதில் என்ன கலந்துருக்குதுன்னு தெரியல அப்படின்னும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் படித்தவனெல்லாம் ஒரு 1.25 லட்ச ரூபா பணத்தை கட்டிட்டு மெம்பர் ஆகிறான், பொட்டி பொட்டியாக மருந்து மாத்திரையை வாங்கி விநியோகம் பண்ணிகிட்ருக்கிறான். அது எந்த மாதிரியான பொருளாக இருந்தாலும் அதை யார் கொடுக்கணும், அதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. இதில் நிறைய வருமானம் கிடைக்கிது, இந்த மாத்திரையை விற்றா இவ்வளோ கமிஷன் கிடைக்கிது அப்படிங்கிறதுனால காய்ச்சலே இல்லாதவனுக்கு மாத்திரையை முழுங்கு எனக்கு வருமானம் வரும் அப்படின்னு வற்புறுத்தி மாத்திரையை முழுங்க வைக்கிறது எந்த வகையில் சரியாக இருக்கும்? அதனால் இப்போது இந்த ஸ்டோர் இருக்குது பார்த்தீங்களா, myv3ads store, அதுலேயும் ரெய்டு வரப்போகிறதா சொல்லிகிட்ருக்குறாங்க. கண்டிப்பாக அதில் என்ன மாதிரியான பொருட்கள் விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, அதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் என்ன, என்னென்ன பொருட்கள் சேர்த்து அதை தயாரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் மேலும் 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 ஆய்வு பண்ண போகிறதா சொல்லிகிட்ருக்கிறாங்க. இந்த சக்தி ஆனந்தனை அவ்வளோ சீக்கிரம் வெளியே விடமாட்டோம், நிறைய இருக்குது விசாரிக்கிறதுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை மக்கள்கிட்டிருந்து ஏமாற்றி பிடுங்கியிருக்கான் அப்படின்னு காவல்துறை வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க. அப்புறம் சக்தி ஆனந்தனை ஏன் இன்னும் வெளியே விடாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. கோடி கோடியாக கொள்ளையடித்த சக்தி ஆனந்தன் ஜாமீனில் வெளியே விட்டால் நித்யானந்தா மாதிரி தப்பிச்சு வேறு நாட்டுக்கு போயிடுவான் அப்படிங்கிறதுனால சக்தி ஆனந்தனை பத்திரமா ஜெயிலில் அடைச்சி வச்சுருக்காங்க. வெளியே விட மாட்டேன்னு சொன்னதுக்கு அதுதான் காரணம். நீங்கள் ஜாமீனில் வெளியே விட்டால் எப்படியாவது தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போயிடுவான் அப்படிங்கிறதுனால அடைச்சி வச்சுருக்கிறாங்க. நன்றி.